வணக்கம். பதினைந்து நாட்கள் புளிக்க வச்ச இட்லி மாவு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சு ஃபர்மெண்ட் ஆகி இருக்குன்னு. இதை ஒன் is to ten அப்படின்னு டைலூட் பண்ணி செடிக்கு ஒரு மக்கு வீதமாக ஊற்றி விட போகிறோம். உண்மையை சொல்லணும்னா இந்த புளிச்ச மாவில் பெருசாக எந்த ஒரு சத்துமே கிடையாது. அப்புறம் ஏங்க இதை செடிக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்குறீங்களா? சத்துக்கள் கிடையாது, ஆனால் பாக்டீரியா, ஈஸ்ட், வைரஸ் போன்ற குட் மைக்ரோப்ஸ் இதில் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மண்ணுலையும் இயற்கையாகவே இந்த மாதிரியான நல்ல நுண்ணுயிரிகள் நிறையவே இருக்குது. அந்த நுண்ணுயிரிகளுக்கு ஒரு சிறந்த உணவு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த புளிச்ச மாவு தான். ஸோ மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள், நாம் கொடுக்குற புளிச்ச மாவில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள், இது எல்லாமே ஒன்றுக்கு நூறுலேருந்து ஆயிரம் மடங்காக பெருக்கமடையுது. இந்த நுண்ணுயிரிகள் மண்ணில் இருந்தால் மண் வளம் மேம்படும், மண்ணோட பிஹெச் லெவல் பேலன்ஸ்டாக இருக்கும். மண் வளம் மேம்படுதல் மூலமாக அதில் வளரக்கூடிய செடிகள் தழைத்து வளருது, பூக்கள் நன்கு பூக்கும், காய்கள் கொடுத்து பழங்கள் கொடுக்கும். ஸோ இந்த புளிச்ச மாவில் எந்த ஒரு சத்தும் இல்லை அப்படின்னாலும் புளிச்ச மாவில் இருக்கக்கூடிய இந்த நுண்ணுயிரிகள் மண்ணை வளப்படுத்துறதுனால மிகுந்த பலன்கள் செடிக்கு கிடைக்குது. இதை வாரம் ஒரு முறை ஒரு மக்கு வீதமாக செடிக்கு கொடுத்துட்டே வந்தோம்னா செடிகள் தழைச்சு வளர்றதையும், கொத்து கொத்தா பூக்கள் பெருசாக பூக்கிறதையும், அதிகப்படியான காய்களையும் பழங்களையும் செடிகள் கொடுக்கறத கண் கூட பார்க்க முடியும். ஸோ இந்த புளிச்ச மாவை வேஸ்ட் பண்ணாமல் வாரம் ஒரு முறை செடிக்கு ஒரு மக்கு வீதமாக கொடுத்து பாருங்க. அவுட்புட் நல்லாவே தெரியும். Thank you.